உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவின் பொருளாளராக தேவேந்திரகுல பெண் எம்எல்ஏ நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவின் பொருளாளராக தேவேந்திரகுல பெண் எம்எல்ஏ நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவின் பொருளாளராக முதன் முதலில் தேவேந்திரகுலத்தை சார்ந்த திருச்சி சவுந்தரராஜன் எம்ஜிஆர் நியமித்தார். அதற்கு பின்பு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த பொறுப்பில் உள்ளார்கள். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், தற்பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளார். இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல பெண் எம்எல்ஏ அதிமுகவின் பொருளாளராக நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில் வெற்றி பெற்றவர் தேன்மொழி. 2 முறை அவர் வெற்றி பெற்றுள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தேன்மொழி. அவர் 2 முறை வெற்றி பெற்ற போதும் அதிமுக ஆட்சி கட்டிலில் அமரவில்லை. ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்த அதிமுக எதிர்க்கட்சியாக மாறும் பொழுது அந்த தேர்தலில் மட்டும்தான் தேன்மொழி வெற்றி பெற்றுள்ளார். ஆக தேன்மொழி 2 தேர்தலில் வெற்றி பெற்றாலும் 2 தேர்தலிலும் அப்பொழுது அதிமுக எதிர்க்கட்சி வரிசையில் தான் இருந்தது. ஆக தேன்மொழி வெற்றி பெற்றால் அதிமுக எதிர்க்கட்சியாகும் என்ற ஒரு சென்டிமெண்ட்டை திண்டுக்கல் சீனிவாசன் பரப்பிவிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து இந்த முறை தேன்மொழிக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, கடந்த முறை தேன்மொழிக்கு வாய்ப்பு கொடுத்தோம், வெற்றி பெற்றார், ஆனால் அதிமுக எதிர்க்கட்சியானது. அதே போன்று செல்வி ஜெயலலிதா காலத்தில் தேன்மொழிக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது, அப்பொழுதும் அதிமுக எதிர்க்கட்சியாக வந்தது. ஆக தேன்மொழிக்கு இந்த முறை போட்டியிட்டு வாய்ப்பு கொடுத்தால் மீண்டும் அதிமுக எதிர்க்கட்சியாகத்தான் வரும், ஆளுங்கட்சியாக மாறாது. ஆகவே தேன்மொழிக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்று முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த அதே திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த அதிமுகவின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். ஆனால் தேன்மொழியோ நான் களப்பணியாற்றுகிறேன், ஆக எனக்குத்தான் சீட்டு வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில் வயது மூப்பால் அவதிப்படுவதாலும் ஞாபக மறதி நோயாலும் நரம்பு தளர்ச்சி நோயாலும் இதய பிரச்சனையாலும் சுவாச கோளாறாலும் சிறுநீரக கோளாறாலும் அவதிப்பட்டு வருகிறார். வெளியூர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியாமல் தவிக்கின்ற திண்டுக்கல் சீனிவாசனை பொருளாளர் பதவியிலிருந்து தூக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். அதிமுகவின் புதிய பொருளாளராக நிலக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண் எம்எல்ஏ தேன்மொழி நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. பொறுப்போம், சற்று பொறுப்போம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.